தமிழ்நாடும் தமிழ் மக்களும் மறந்த தமிழ் புரவலர் கோபாலசாமி ரகுநாத ராஜாளியார். அரித்துவாரமங்கலம் என்ற ஊரில் பிறந்தவர். இவ்வூர் திருஞான சம்பந்தரால் பெருப்பாழி என்று அழைக்கப்பட்டது. வாசுதேவ ரகுநாத ராசாளியார் ஆயி அம்மாவின் அருந்தவ புதல்வர். பச்சைக்கோட்டையில் விஞ்சிராயர் என்பவரிடம் 8 ஆண்டு குருகுல வாசம், கும்பகோணத்தில் மெட்ரிகுலேஷன், தஞ்சையில் SPG கல்லூரி படிப்பு. தந்தையின் உடல்நிலை காரணமாக படிப்பை பாதியில் நிறுத்தினார். இவரது திருமணத்தில் பல தமிழ் புலவர்கள் அழைக்கப்பட்டு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். 6/4/1920 இறந்தபோது தன் மரணத்தில் யாரும் அழக்கூடாது, மாறாக இறைவனை துதித்து செந்தமிழ் பாட்டு பாட வேண்டுமென தன் மனைவியிடம் கேட்டுக்கொண்டவர். அவர் மரணத்தில் அவ்வாறே செய்யப்பட்டு அமர்ந்த நிலையில் புதைக்கப்பட்டார். சரி, இவர் தமிழுக்காக செய்தது என்ன? தமிழ் நூல்களை சேகரிப்பதில் ஆர்வமுள்ள ராஜாளியார் தம் அரித்துவார மங்கலத்தில் கோபால்சாமி புத்தக சாலை ஒன்றை நிறுவி ஏழை குழந்தைகள் கல்வி அறிவை வளர்த்தார். உ.வே. சாமிநாத ஐயர் புறநானூறு பதிப்பித்த போது அவரிடம் இல்லாத பிரதிகள் ராஜாளியாரின் நூலகத்தில் இருக்கவே அவற்றை உவேசாவிற்கு கொடுத்து உதவினார். இந்த அற்புத தகவலை உவேசாவே பதிப்பின் முன்னுரையில் தெரிவித்துள்ளார். பள்ளியூர் தமிழாசிரியர் கிருஷ்ணசாமி சேனா நாட்டார் ராஜாளியாரிடம் புறநானூற்று ஏடு ஒன்று இருந்ததை திருத்தமாக படியெடுத்து அழகாக எழுதி வைத்தார். 1912 ராஜாளியாரின் நூலகத்தை கண்டு வியந்த மறைமலை அடிகளாருக்கு ரூ. 250 அன்பளிப்பு செய்தார். தன் வாழ்நாளில் மறைமலை அடிகள் பெற்ற ஒரே அன்பளிப்பு இதுதான். திருவாடுதுறை ஆதீன தலைவர் குருமகா சன்னிதானம் அவர்கள் நூலகத்தை கண்டு வியந்து நூலகத்துக்கு சரஸ்வதி மகால் என பெயர் சூட்டினார். வீரசோழியம் என்னும் இலக்கியத்தின் மூலச்சுவடிகள் கோபால்சாமி நூலகத்தில் பெறப்பட்டு அச்சு நூலாக வெளிவந்தது. தொல்காப்பியரின் மூலச்சுவடி ராசாளியாரின் நூலகத்தில் இருந்து பெறப்பட்டு அச்சிடப்பட்டது. கோபால்சாமி இலவச மருத்துவ சாலை. சித்த மருத்துவ நூல்களை படித்து தெளிந்து கோபால்சாமி மருத்துவ சாலை தொடங்கி இலவசமாக மருத்துவம் செய்தார். அரித்துவாரமங்கலத்தில் பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டி ஏழைகளின் கல்வி கண்ணை திறந்தார். ராஜாளியாரால் 7/6/1909 அரித்துவாரமங்கலத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் உருவாக்கப்பட்ட கோபுரம் அவரது பெயரையே இன்னும் சுமந்து நிற்கிறது. வைணவ மரபினரான ராசாளியார் அரித்துவாரமங்கலத்தில் வரதராஜ பெருமாளுக்கு ஒரு கோயிலை எழுப்பினார். அங்குள்ள சிவன் விஷ்ணு கோயில்களுக்கு பல ஏக்கர் நிலங்களை அளித்தார். திருவிழாக்களை சீரும் சிறப்புமாக நடத்தினார். கள்ளர்கள் குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட போது ஆங்கில மன்னரை சந்தித்து தஞ்சை கள்ளர்களை கொடிய குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து மீட்டார். இங்கிலாந்து மன்னர் ஐந்தாம் ஜார்ஜ் 1912 டெல்லி வந்தபோது சிறப்பு பேட்டி ராஜாளியாருக்கு தந்து விருந்தளித்தார். மதுரை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பாண்டித்துரை தேவரின் வேண்டுகோளுக்கு இணங்க தஞ்சையில் கரந்தை தமிழ்ச்சங்கம் உருவாக்கப்பட்டு அதற்கு முழு ஆதரவு அளித்தார் ராஜாளியார்.
மதுரை தமிழ்ச்சங்க உறுப்பினராகவும் இருந்தார். மதுரை புலவர் கல்லூரியை தோற்றுவித்தவரும் இவரே. ராஜாளியார் இறந்த பின்பு அவரது அரிய நூல்கள் தருமபுரம் ஆதீனத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. நீலகிரி குன்னூரில் முதன் முதலாக தமிழ் புலவன் தொல்காப்பியருக்கு சிலை வைத்து 10/9/1917 திறந்து வைத்தார். இது இவரது சொந்த செலவு. கரந்தை தமிழ்ச்சங்க கட்டிடம் வழங்க சொந்த நிதியை செலவு செய்தார். தமிழ் செம்மொழி அறிவிப்புக்காகவும் சென்னை பல்கலையில் தமிழ் துறையை ஏற்படுத்தவும் முதன் முதலாக கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் ராஜாளியாரால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிறந்தபோது 1300 ஏக்கருக்கு சொந்தக்காரராக ராஜாளியார் தமிழ் பணியில் அவற்றை அர்ப்பணித்த காரணத்தால் இறக்கும்போது ஒரு துண்டு நிலம்தான் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது. அந்த நிலத்தில்தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். தமிழ்நாடு அரசு ராஜாளியாரின் தமிழ் தொண்டை அங்கீகரித்து அவருக்கு மணிமண்டபம் எழுப்பப்பட வேண்டும் என்பதே மக்கள் விருப்பம்.